மயிறு தெரியாத
இங்க வேணா
அச்சோ
எனக்கு தெரியும் பிளான்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
நெக்ஸ்ட் வந்து டீ வந்து பயங்கரமா வேலை செய்யும் மூளை. ஆமா
ஐஸ் விட்டு டீ சாப்பிட சாஸ் ஊற்றிக்கிறேன் டீல கொஞ்சம் கொஞ்சம் மைண்ட் வரச்சு.
பா
போடுறா போடுறா போடுறா, அத போடுறா.
தலை தண்டகரமும் தலை தண்டகரமும் தலை போட முடியாது. போட்டா இதை வச்சு போட்டுறானுங்க.
எப்படி?
இவனுங்க இதை வச்சு போட்டிருக்கலாம். தண்டகரமும் தலை.
இப்பதானே அந்த காய் நவுத்துனேன் வந்து.
இது
இந்த காய் இங்கிருந்து நான் தான் இப்ப நவுத்தல. நீங்களா யோசிச்சு நீங்களா முடிவு எடுத்துக்கா.
வைக்கிறோம் கம்முனு. நான் பண்றேன்.
இதேதான் ஃபர்ஸ்ட் இருந்தே இதான் சொல்லுகிறேன்.
இரு இரு, செக் வைக்கலாம். இதெல்லாம் செக்.
நீ ஒரு மயில் வைக்க தேவை கம்முனு
டேய் அப்புறம் நான் எதுக்குற பார்ட்னர்? ஏய் வெட்டுவாண்டாதா?
முடிச்சிருவோம் கம்முனு.
ஏய் உன் செம்ம ஐடியா. ரெண்டு காய் வெட்டலாம் நம்ம கம்முனு இருக்கு பாரு. எங்க காயிடாதியா?
ஆ வெட்டு.
யானை போயிட்டு யானை போயிட்டு அவள் தான் செத்து போச்சு. யானை
மெட்டா மெட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது செக்மேட்
செக் மட்டு செக்கு.
யானை போயிடுச்சுடா அது.
செக்மேட்.
ஆமா ஆமா, அங்க எடுத்தா.
அப்படியே தான் இது ஆடுறேன் இன்னும் ஆடுறேன்.
இப்ப ஆடு, இப்ப ஆடு.
இது இங்க விற்பான், வித்து இங்க வைப்பான்.
ஆடு.
ஒரே நிமிஷம் இரு. அவனை வெளியே போகிறத நான் ஓய்ச்சிடுறேன்.
அதை எடுத்து என்ன ஊகிக்க போறேன்?
இரு கம்மு கம்மு. ஆ ஆடுவா ஆடுவா ராவுத்தர் ஆடுவா. இவனை வெளியே விடாத நான் அடிச்சு காட்டா.
ஐயோ
ஆ ஆ என்ன இப்போ எவ்வளோ பண்ணியா?
இங்க பைடா இரா சுகே. இங்க முடிச்சாடா முடிச்சாடா.
அப்படியே கைத்துல அடிப்பான்.
டச் பீஸ். அவன் டச் பீஸ். அவன் யானையை நவுத்துட்டான். அவன் யானையை நவுத்திட்டான்டா. அவன் யானையை நவுத்திட்டான்.
யானை டச் பண்ணிட்டான். நான் ஒத்துக்க மாட்டேன்.
அவன் யானையை நவுத்திட்டான்டா.
அவன் டச் பண்ணிட்டான், நான்
ஏய் டச்.
டச் தான் பண்ணேன்.
ஒத்துக்கல. நீ
நான்
ஆ
எத்தாலே உண்டு, எத்தாலே உண்டு.
ஆமா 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 ஆமா.
சொன்னல
கிடையாது கிடையாது, ஆட்டமே கிடையாது.
சொல்றேன். அவன் காயை வெட்டுன்னு நான் சொன்னா இல்லையா?
அவன் ஏமாத்துறாடியா?
நானே நம்ம விட்டு கொடுத்துட்டோம். இவர் காயை தொடுவாராம், ரெண்டு பேரும்
இவர் தொட்டி நவுத்திட்டாரு. ஏ அந்த அந்த யானையை நவுத்திட்டான்டா அவன்.
நான் இந்த காய்க்கு தான் சேலஞ்ச் பண்ணேன்.
இல்ல இல்ல.
கேட்டா இவர் மட்டும் தான் ஆடுன்னு இவர் சொல்லுவாராம். இவரு ஒண்ணு
நான் தான் சேலஞ்ச் பண்ணேன். இப்படி வெளியே விடாத நான் வெட்டினேன்ல.
ஏ நீ சேலஞ்ச் பண்ண அவன் எதுக்கு அந்த காயை தொட்டான்?
ஏய் அவன் யானையை நவுத்தலன்னா பரவாயில்ல. யானை நவுத்திட்டான் நவுத்திட்டான்.
செத்து வந்துடுற செத்து வந்துடுற
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
மூஞ்சில அடிப்போம் முத்தி எடுத்து மயிறு. நீ தானே சொன்ன இப்ப ஆனந்த மாதிரி ஆடல.
ஆனந்து கூட இப்படி யோசி. ஏ ஒரு பேர் ஆனந்தே கிடையாதுடா.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப.
ஹாப்பியாச்சு.
இது இது நான் அங்கேருந்து கேரம் பார்க்கும்போது அந்த இது என்னது பானை, நான் ஒரிஜினல் பானை நினச்சிருந்தெல்லாம் வாங்கினேன்.
ஒரிஜினல் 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 நான் அதான் நினைச்சேன்.
ஆமா, நீங்க இனிமே குடிச்சிட்டு வருவோம், இதுவே ஆட்டோ உடைப்பு எல்லாத்துக்கு.
அது பார்த்த உடனே பிளாஸ்டிக் ஆகி போச்சு.
சரி காசு கொடுத்துருங்க போ.
மனோட சார் நான் என்கிட்ட ஒரு ரூபாய்டாப்பா.
நீங்க ஜிபே காமிடா.
செல்லே காணடா ஃபர்ஸ்ட்.
ஒன்றும் வர முடியாது. கை காலெல்லாம் ஆட்டம் குத்துரும். அவ்வளோதான், சங்கு தான் ஊதணும் எங்களுக்கு.
அவனுக்கு வெட்டுடா செக்கு.
எங்கடா இருந்து வரீங்க?
ஏய்
சரி சரி, முதல்ல நீ முதல்ல வரிசை அடுக்கு, அப்புறம் சொன்ன யாரு இல்லைன்னு.
ஏன் ஏய்
சரி, இது எங்க இருக்குடா?
பாரு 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 பாரு.
இது எங்கடா இருக்கும்? ஏய் ஏய், இது வந்து நீ ஐயோ கத்தரே. திருப்பி வைடா. இது வந்து ராஜா வந்து இது ஒயிட்லாம் ஒயிட்ல இருக்கும், இது கருப்புலாம் கருப்புல இருக்கும். என்னடா சூத்து நிக்கிற இதுக்கு? டேய் சிரிக்காத விளையாடுடா
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
முதல்ல.
அதுதான் ரொம்ப சிரிப்பு வரும்.
சரி, ஆ okay okay Take okay.
Ready, action.
இப்போ நீ பிளாக் முதல்ல ரூல்ஸ்.
ஆமா, போயிட்டு நாங்கள் தான் இறங்கணும்.
ஆமா,
ஏய், ரூல்ஸ் படி ஒயிட் தான் இருக்கணும்.
Rules and regulations. எங்களுக்கு.
அவனை மேல் போயிட்டு
கண்ணாடி போட்டுருக்காங்க. பிளாக்
டேரக்டா வெட்டு ஃபஸ்ட்டு வெட்டு. நம்ம இது வேணாம். ஒரு
அது எப்படிடா வெட்டுவ?
ஏய், ரெண்டு பேரும் கை வச்சீங்கன்னா
ஏய்
இரு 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 இரு.
அது கேன்சல். அந்த காய் அந்த ஆட்டம் கேன்சல்.
அது எப்படியா?
ஒரு ஆள் ஆடணும்.
ஆமா, பின்ன இவ்வளோ நேரம் எதுக்கு அது இது பண்றது?
என்ன அப்படி?
நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான்.
ஆமா
நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஆள் தான்.
அப்புறம்
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா போனே?
நாங்க நம்ம ஆட முடியாது. விட்றா. அவன் ஒரு காயின் எடுப்பான், நான் ஒரு காயின் எடுப்பேன். எது எங்களுக்கு தோணுதோ அதான் நாங்கள் வைப்போம்னா.
ஏய்
சரி சரி
ஒரு ஆள் தான் கை வைக்கணும். இங்கே ஐடியா மட்டும் வெட்டாந்து சொல்லுங்க யாராவது.
ஆ ரைட் சரி ஓகே ஓகே. தக்கலா அடியை மட்டும் பாரு.
அடியை பார்க்கலையா?
எந்த ஆடுது முடிச்சு வாழ முடிஞ்சுது ஆட மாட்டா.
ஆஹா, அது கிடையாது. இப்ப நான் சொல்றேன் சரியான
ஆ ஆ சரி சரி, கம்மு கம்மு.
பயிர். இரு இரு இரு, எனக்கு ஒரே நிமிஷம், ஒரு சான்ஸ், இந்த ஒரு சான்ஸ், ஒரு சான்ஸ், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இரு இரு, அவசரப்படாத அவசரப்படாத அவசரம் அவசரம். நீ
SI sir, ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது sir. Sir SI sir, SI.
இந்த ஒரு கை வெட்டி காட்டுறேன். ஒரு கை வெட்டி காட்டுறேன். எனக்கு பசங்க இது மட்டும் விடு, இது மட்டும் விடு.
சரி சரி, ஆ ஆ ஆட ஆட
அவ்வளோ.
பிசி ஸ்ரீராம் கூட இந்த அளவுக்கு எடுக்க மாட்டேன்.
ஆட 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 ஆட. இரு வர இரு வர இரு வர இரு வர இரு வர.
இது ப்ளீஸ். என்ன முடிஞ்சு போச்சா? இதான் வேற, இதான் வேற.
அங்க அச்சா போதும்.
எப்படியா எப்படியா?
இரு இரு, அவசரப்படாத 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 அவசரப்படாத, நீ அவசரப்படாத அவசரப்படாத.
மூணு பேரா மூணு பேரா மூணு பேரா மூணு பேரா.
இல்ல இல்ல Super super
எப்படியா? கைவிடு கைவிடு.
நீ ஒரு காயின், நான் ஒரு காயின், சரியா போச்சு.
super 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 super. இப்ப பறக்கிற அடியை மட்டும் பாரு, இப்ப அடியை மட்டும் பாரு.
யார் ஆடணும் நம்மளா?
லெவத்து லெவத்து பா.
நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் நம்ம தான்.
என்ன நீங்க தான் ஆட்டிங்களா?
யார் பா? ஆமா, இப்ப நீங்க ஆட்டிக்கு இப்ப எம்ப ஆடணும்.
ஆமா ஆமா, ஆடா ஆடா ஆடா.
டேய் சுக, வேலையே முடிஞ்சு போச்சு.
ஓகே ஓகே ஓகே.
சுக, வேலையே முடிஞ்சு போச்சு.
வேலை
வேலையே முடிஞ்சு போச்சு. வேலையே முடிஞ்சு போச்சு.
இரு ஒரு நிமிஷம்.
போ.
ஆ வெட்டு வெட்டு வெட்டு.
இல்ல வெட்டிட்டு ஆகல என்ன?
நான் சும்மா வைக்கிறேன் கொம்பா போடு.
அடி அடி மட்டும் அடி மட்டும் பாரு.
டப்பு டப்புனு ஆடணும். சீக்கிரமா
ஒரு நிமிஷம் இருங்கப்பா, இருங்கப்பா, அவசரப்படு.
கம்முனு நீ கம்முனு ராணியா, நீ உச்சில நீ ஆடுதே முடிச்சிடா.
நான் பார்த்துருக்கேன் கம்னரு. அடுத்த ஸ்டெப் நான் ஐடியா வச்சுக்கிறேன் கம்னரு.
நான் வச்சுக்கிறேன்.
சரி சொல்லு, கால் சொல்லு.
கம்முனு இரு வரேன்.
அப்புறம் அவன் கேட்டுருவான்டா. இந்த இரு வரா.
ஆமா டேய் சுகே சுகே டென்ஷன் பண்ண சுகே.
ஏய் லேட் பண்ணிக்கிறான்டா பையன்.
டச்சு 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 அது டச்சு.
அதான் டச் பீஸ் அது எடு.
ஏய்
கம்முனு இரு இரு வரேன். அது
ஆட்டி வைக்கிறாரு.
சைடில் போயிடுச்சு.
சரி
அவர் இப்படி
இதான் நவுத்துறான் அவன்.
இரு
இப்ப
ஏய்
இரு இரு குதிரை வேணாம், குதிரை வேணாம், குதிரை வச்சு போடுவேன்.
வெளியே வரணும் ஃபர்ஸ்ட்.
ரெண்டு கையில வச்சு சரி விடு விடு
நவுத்திட்டியா?
அவங்க வச்சா
இது நான் பார்க்கறேன், யோசிக்கணும். இதெல்லாம் முக்கியமான கேம்.
இதெல்லாம் வந்து விஸ்வநாத ஆளுது பக்காவான போய் வச்சுக்கிறோம். நம்ம யோசனை மட்டும் நீ பாரு. இரு வரேன்.
ஏய் அதை லாக் பண்ணி வச்சு கம்முனு அது எடுக்காதா.
இல்லை நான் அடிச்சு விடுறேன். அடிக்காத, இந்த கையில வச்சுருவோம்.
அது முடிஞ்சு போச்சு, அது சோழியே முடிஞ்சு போச்சு.
அப்ப வெட்டிட்டு போ, வெட்டிட்டு போ, வீரமா வெட்டு போ, வீரமா வெட்டிட்டு போவோம்டா.
சரி வச்சு வீரமா வெட்டிட்டு பாருங்க.
நாங்க வெட்டிட்டு போவோம், வெட்டிட்டு போவேன்டா.
வெட்டுங்க வெட்டுங்க. ரெண்டு மந்திரி தூக்கிட்ட மெயின் இல்ல.
சரி இப்போ நாங்கள் வச்சுக்கிறோம்.
பரவாயில்லடா, நாங்க சிப்பாய் வச்சுட்டே போடா.
யாரு சகல சகல எங்கள் சகல இது பார்த்தீங்கன்னா சகலை வச்சு முடிச்சு போனாங்க. என்னடா மொத்த காயவே இல்லையா நம்மகிட்ட.
அவசரப்படாத, அவசரப்படாத. குதிரை எனக்கு குதிரை.
முதல்ல
ஐயோ ஒருத்தர் வாயில போடுங்கிறானுங்க. குதிரை தான் நம்ம காட்டணும். கம்முன்னு குதிரை மாப்பிள்ளை
வேலையே முடிஞ்சு போச்சு, வெளியே போ.
ஒரு மாதிரி வேலை
ஏய் அவன் எப்படி அது காட்டினா?
அவன் வெட்டுவான்.
யாரு யாரு முக்கியமான படை தளபதி சோல்ஜர்ஸ், சோல்ஜர்ஸ்.
சோல்ஜர் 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 இறக்கணும்.
ஒரு சோல்ஜர்ஸ் முடிப்பாங்களா ஜோப்டி பசங்க.
மெயின் தலைக்கட்டு நாலு வச்சுக்கிறோம் நாங்க.
ஏய் நீ பேச, நீ ரொம்ப பேச.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
Damn, it feels good to be a gangster.
வீரா வெட்டிக்கோ வெட்டிக்கோ.
கம்முடா, ஆட தெரியாது. கம்முடா, கம்முரு.
அது சொல்றேன் இப்போ அவசரம்.
இப்ப பாரு, இப்ப செக் பண்ணிட்டு மட்டும் பாரு.
ஏய் இல்ல இல்ல யோசிச்சு.
இதெல்லாம் எடுத்து ஒஞ்சிட போதுடா.
இரு இரு இரு, ஆடு முடிச்சு ஆடு முடிச்சு ஆடு முடிச்சு.
செக் பண்ணிட்டு ரைட், ஓகே ஓகே. நான் புரிஞ்சு, எனக்கு புரிஞ்சிச்சா?
இந்த ஆடு
எனக்கு புரிஞ்சிச்சே.
வாத்துறா. இதுக்கப்புறம் விசுவலாத ஆடு.
தள்ள கை வச்சிட்டான் பேரு, வச்சிட்டான் பேரு. அவனதான் நாங்க வந்து
ஏய் சுக, இது நவுத்துறா, இது நவுத்துறா.
ஏய் கண்ணு கம்முனுடா.
கத்தாதடா டேய், வீடே வீடே வந்து கத்தாத.
வீடு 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 பத்து பசங்க மட்டும் பார்த்தாரு.
சுக, இவங்க ரெண்டு பேரும் வெளியே எடுத்துட்டு வாடா. எதுக்குடா அவனுக்கு பாரு, எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு வந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் வெளியே வரலடா.
பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
பேர் ரெண்டு பேரும் ஒன்னா வருவாங்க. வெளியே
என்ன பண்ற வெளியே எடுத்துட்டு வந்தவங்கள?
ஏய் செம்ம இந்த பாயிண்ட்ல வந்துட்டு நம்ம இது
வாய் வளருதுடா அவனுக்கு.
சுகே யோசி சுகே.
ஏய் செக் மேட் முடிய போதுற ஆட்டம். இப்ப பாக்குறியா, முடிச்சு காட்டுற மாதிரியா?
A few minutes later.
இது நம்பி எடுக்கும் இப்ப கம்முனு.
இருடா ஏய் கம்முனுடா.
ஏய்
நாங்க வச்சு எங்க வெட்டுவோம்?
இது வெட்டுடா அடிச்சோம்ல.
எனக்கு தெரியாது, ராணி போனோம்.
இல்ல இல்ல, நான் இல்ல போகல. ஏய், இது நான் தான் ஆடணும்.
அவன் பெஸ்டா, அவனும் பார்ட்னர் தான்.
இதெல்லாம்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
பாட்டுல வந்தாங்கன்னா டீ காத்துற பைத்தியம் பாத்தலாம்.
ராணி போனோம்பா.
ஏய், நான் இல்ல போகுது.
நம்ம காயை வெட்டானா
ஏய், பைத்தியம் அவன் வெட்டாடா அதுக்கு.
ஏய், அது அங்க போயிட்டு அது எப்படி வெட்டுதுன்னு பாரு அது.
ஏய், நான் ஒத்துக்க மாட்டோம். நான் ஒத்துக்க மாட்டோம். இங்க இந்த காய் வை, இங்க இந்த காய் வை. இது
நான் இதோ தூக்கிட்டேன், அவ்வளவுதான்.
எது தூக்கல?
அது அவுட்.
நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன்.
ஏய், அப்புறம் நம்ம காய் வெட்டுறோம்னா நம்ம கௌரவ
அஜி ஊத்தி.
இப்ப கொஞ்சம் வெட்டுவானா?
ஏய், கம்முனு ராணி, கொஞ்ச நேரம்.
அப்ப தூக்கி போடுறா.
இரா இரா இரா, அதை பாரு, தூக்குறா.
ஏய், தூக்குடா. இது இதானே.
இரா, ஒரு நிமிஷம் இரா.
ராணி காலி, ராணி காலி வெட்டினா ராணி காலி.
ஒரு நிமிஷம்.
இருடா இருடா இருடா, வரேன். இது தாண்டா இங்க இருக்கணும், இது இங்க இருக்கணும்டா. நீ எதுக்கு இருக்கணும்டா? ஏய் ஏய் ஏய், அவர் டீ 10 ரூபாய் தான் குடிக்கிறீங்க. வயிறு தெரியாத வந்து ஆட
இங்க
அச்சோ.
தம் தம் தம். எனக்கு தெரியும் பிளான்.
போ.
அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால். அமுக்கு டுமுகள் அமால் டுமால்.
கேளு.